இது சாதா சிக்கன் இல்லைங்க, அரசர்களுக்கான Majestic chicken எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் சிக்கனை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். எலும்பில்லாத சிக்கனாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசையும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கனை பொரிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு இந்த சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை சீவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆகிற முடியும் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பொரிச்ச சிக்கனையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக மல்லித்தழை, கருவேப்பிலையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் கிறிஸ்பி அண்ட் ஜூஸியான chicken Majestic ready. Thank you.